புவியீர்ப்பு தியானம்ங்கிற ஒரு வித்தியாசமான தியானத்தை இந்த வீடியோ மூலமாக நீங்கள் செய்ய போகிறீங்க, கற்றுக்க போகிறீங்க.
மொத்த எடையும் ஏதோ ஒரு புள்ளியில் வந்து குவியும். அதான் கிராவிடேஷனல் அப்படின்னு நம்ம வந்து சொல்லுவோம். புவியீர்ப்புன்னு சொல்லுவோம், புவியீர்ப்பு மையம் அப்படின்னு சொல்லுவோம். நல்லா நிமித்தி உங்களுக்கு நல்லா இருக்குதா, உடம்புக்கு நல்லா இருக்குதா, இதமாக இருக்குதா, வெயிட் கம்மியான மாதிரி தெரியுதா அப்படின்னு பார்க்கணும். அது மாதிரி கொஞ்சம் லைட்டாக கொஞ்சம் கீழே இறக்கி, சின்ன குழந்தைங்களாக இருக்கலாம் இல்லை பெரியவங்களாகட்டும், கையில் ஒரு நீளமான ஒரு குச்சி வச்சுட்டு அதோட கையில் பிடிச்சிட்டு அந்த கயிறு மேலே இப்படி நடந்து போவாங்க. இந்த மாதிரி தியானம் நம்ம தினசரி செய்யும் போது பார்த்திங்கன்னா அந்த சக்தி ஓட்டங்கள் தடை இல்லாமல் எல்லாருக்கும் போகும். பொதுவாகவே நம்ம வந்து நிமிர்ந்து உட்காரலாம். அது இல்லாமல் ஒவ்வொரு உடம்பும் சக்தி போகிறோம். அங்கே எரிச்சல்கள், வலிகள், வேதனைகள் இதெல்லாமே வந்து கொஞ்சமாக கொஞ்சமாக மாறி வரதை நம்ம வந்து உணர முடியும்.
வணக்கம் நண்பர்களே. gravity meditation, புவியீர்ப்பு தியானம்ங்கிற ஒரு வித்தியாசமான தியானத்தை இந்த வீடியோ மூலமாக நீங்கள் செய்ய போகிறீங்க, கற்றுக்க போகிறீங்க. இந்த வித்தியாசமான தியானத்தை உங்களுக்கு கற்றுக் கொடுப்பவர் கோயம்புத்தூர் ஹீலர் ஜானி கண்ணன் அவர்கள். அவரை இப்பொழுது அன்போடு அழைக்கிறேன். வாருங்கள் ஜானி கண்ணன் அவர்களே, புவியீர்ப்பு தியானம் அப்படிங்கிற கிராவிட்டி மெடிடேஷனை கற்றுக் கொடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். இப்படிக்கு healer baskar.
வணக்கம், வாழ்க வளமுடன். என் பேர் ஜானி கண்ணன். கோயம்புத்தூர் பகுதியில் அக்குபஞ்சர் டாக்டர் லஜபதிராயின் மெஹராவின் நியூரோதெரப்பி சிகிச்சை முறைகள் மக்களுக்காக வழங்கிட்டுருக்கோம். அது இல்லாமல் பஞ்சசுத்தி, மௌன வகுப்பு, யோக உபாசனா மற்றும் ஆல்ஃபா ஆரா, நயனம், கண்ணாடி கழட்டும் பயிற்சி போன்ற நேரடி வகுப்புகள் பொள்ளாச்சி ஆழியார் பக்கத்தில் நம்ம மக்களுக்காக கொடுத்துட்ருக்குறோம். இப்போ ஒரு தியான பயிற்சி நம்ம வந்து பார்க்க போகிறோம். இந்த தியான பயிற்சி நம்ம வந்து செய்யும் போது பார்த்திங்கன்னா நம்மளோட உடம்போட எடை எல்லாமே கொஞ்சமாக கொஞ்சமாக குறையிற மாதிரி நம்ம வந்து ஃபீல் பண்ண முடியும். அது எப்படின்னு பார்த்திங்கன்னா, அதான் வந்து நம்மளோட ஒரு பொருள் இருக்குன்னா அந்த பொருளோட மொத்த எடையும் ஏதோ ஒரு புள்ளியில் வந்து குவியும். அதான் கிராவிடேஷனல் அப்படின்னு நம்ம வந்து சொல்லுவோம். புவியீர்ப்புன்னு சொல்லுவோம், புவியீர்ப்பு மையம் அப்படின்னு சொல்லுவோம். அதை பேஸ் பண்ணி தான் இந்த தியானத்தை வந்து நம்ம வந்து செய்ய இருக்கிறோம். இந்த புவியீர்ப்பு மையத்தை யாரெல்லாம் பயன்படுத்துகிறாங்க அப்படின்னு பார்த்திங்கன்னா, யோகா பயிற்சிகளில் ஆசனங்கள் இதெல்லாம் செய்கிறவங்க பயன்படுத்துகிறாங்க. உதாரணமாக மயூர் ஆசனம் அப்படின்னு சொன்னோம்னா நம்மளோட ரெண்டு உள்ளங்கையும் வச்சு நம்ம மொத்த எடையையும் மேலே தரையிலேருந்து மேலே தூக்கி வச்சு பேலன்ஸ் பண்ணி செய்யக்கூடிய ஆசனங்கள். இந்த மாதிரி நிறைய ஆசனங்கள் பார்த்திங்கன்னா அந்த நம்மளோட உடல் எடை எந்த புள்ளியில் மொத்தமாக குவியுதுன்னு பார்த்து அந்த எல்லா இடத்துல பேலன்ஸ் பண்ணி நம்ம செய்யக்கூடிய பயிற்சிகளை நம்ம வந்து செய்வோம். அதே மாதிரி ஜிம்னாஸ்டிக் அந்த மாதிரியான பயிற்சிகள் வந்து பார்த்திங்கன்னா அந்த உடலோட எடையை வந்து ரொம்ப அற்புதமாக ஒரு இடத்துல குவிச்சு அந்த பயிற்சிகள் எல்லாமே ஜிம்னாஸ்டிக்கில் வந்து வந்து செய்வாங்க. அதே மாதிரி நம்ம ஊரில் பார்த்திங்கன்னா நார்மலாக இந்த திருவிழா அந்த மாதிரி சமயங்களில் பார்த்திங்கன்னா இந்த கயிறில் நடக்கிறது அப்படிங்கிறது பண்ணுவாங்க. ரெண்டு பக்கம் கம்பம் நட்டிட்டு நடுவில் ஒரு கயிறு கட்டி சின்ன குழந்தைங்களாக இருக்கலாம், இல்லை பெரியவங்களாகட்டும், கையில் ஒரு நீளமான ஒரு குச்சி வச்சுட்டு அதோட கையில் பிடிச்சிட்டு அந்த கயிறு மேலே இப்படி நடந்து போவாங்க. இதுவும் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய உடம்பு எடையை எந்த ஒரு புள்ளியில் குவியுது அப்படிங்கிற பார்த்து அதை பேலன்ஸ் பண்ணி நடக்கும்போது நம்ம எந்த பக்கமும் சரியாமல் உடம்போட வெயிட் தெரியாமல் வந்து நடக்க முடியும். எல்லாமே ப்ராக்டிஸ் பண்ணுறதுனால அவங்களால வந்து செய்ய முடியுது. இப்போ அதை பேஸ் பண்ணி தான் நம்ம இந்த தியானத்தை வந்து நம்ம செய்ய போகிறோம். அதுக்காக இதை கற்றுக்கிட்டு நம்ம வந்து மயூராசனமோ இல்லை ஜிம்னாஸ்டிக்கோ இல்லை கயிறு நடக்கிறதோ அது செய்ய போகிறதில்ல. நம்ம சாதாரணமாக உட்காந்துருக்கும் போதே நம்மளோட உடல் எடை எந்த எந்த புள்ளியில் குவியுதோ அதை வந்து நம்ம தரையில் பேலன்ஸ் பண்ணி நம்ம வந்து செய்யும் போது என்ன ஆகும் பார்த்திங்கன்னா, நம்ம உடம்பை வந்து தாங்கி வெயிட்டாக தூக்கி நடக்கிற மாதிரி இருக்கும், தூக்கிட்டு உட்கார்ற மாதிரி இருக்கும். உட்காந்துருக்கும் போதே நம்ம உடம்பு வந்து ரொம்ப கனமாக தெரியும். எப்போ நம்ம வந்து சரியான ஒரு அந்த பொசிஷனில் இந்த புவியீர்ப்பு மையத்தை பயன்படுத்தி நம்ம உட்கார்ந்தோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா, நம்மளோட உடம்பு எடை வந்து கொஞ்சமாக கொஞ்சமாக குறைஞ்சி பார்த்திங்கன்னா உடம்போட எடையே இல்லாத அளவுக்கு ரொம்ப லேசாக நம்ம வந்து ஃபீல் பண்ண முடியும். அது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா உடம்புல அந்த கரெக்டான ஒரு பொசிஷனில் உட்காரும் போது நமக்கு அந்த உடம்புல சுழலக்கூடிய உயிராற்றல், சி ஆற்றல்னு சொல்லுவாங்க சைனீஸில், நம்ம அந்த உயிராற்றல் வந்து எல்லா பக்கமுமே பரவ ஆரம்பிச்சிடும். அப்போ உடம்புல இருக்கக்கூடிய எல்லா நோய்களுமே குணமாகும். உடம்புல அங்கங்கே கொஞ்சம் கனமாக இருக்குது, கொஞ்சம் எரிச்சலாக இருக்குது, கொஞ்சம் பிடிப்பாக இருக்குது, அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே பார்த்திங்கன்னா இந்த ஒரு பொசிஷனில் உட்காரும்போது பார்த்திங்கன்னா புவியீர்ப்பு மையத்தில் உட்காரும் போது நம்ம உடம்பு ஃபுல்லாமே இருக்கக்கூடிய பிடிப்புகள் எல்லாமே கொஞ்சமாக கொஞ்சமாக விடுபட்டு வரதை நம்ம வந்து உணர முடியும். அது இல்லாமல் ஒவ்வொரு உடம்பும் சக்தி பெறும். அங்கே எரிச்சல்கள், வலிகள், வேதனைகள் இதெல்லாமே வந்து கொஞ்சமாக கொஞ்சமாக மாறி வரதை நம்ம வந்து உணர முடியும். அப்போ அதுக்கு எப்படி உட்காரணும், எப்படி தியானம் பண்ணணும், அதை வந்து உட்கார்றது மட்டும் இல்லாமல் அதோட சேர்ந்து ஒரு சின்ன ஒரு தியான பயிற்சியோட சேர்த்து நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு கண்ணை திறந்து கொஞ்சம் ஒரு ரிஹர்சல் மாதிரி நம்ம பார்த்துக்கிறோம். பார்த்துட்டு அதுக்கப்புறமா கண்ணை மூடி அதே பயிற்சி செய்யும்போது இன்னும் கொஞ்சம் அதை உணரக்கூடிய தன்மை வந்து நமக்கு வந்து அதிகமாகும். கண்ணை மூடி சொன்னோன்னா உங்களுக்கு என்ன செய்கிறோம் அப்படின்னு தெரியாது. அதனால் இப்போ கண்ணை திறந்து பார்த்துங்க. நான் சொல்லும் போது கண்ணை மூடி திருப்பி இன்னொரு முறை நம்ம வந்து இந்த பயிற்சி வந்து செய்யலாம். அப்போ இந்த எப்படி உட்காரணும்னு பார்த்தீங்கன்னா, சும்மா நார்மலாக நம்ம சமணங்கால் போட்டு உட்காந்துக்கலாம். இல்லை பத்மாசனம், வஜ்ராசனம் எது முடியுமோ நம்ம அந்த ஆசனத்தை உட்காந்துக்கலாம். ஒரு 10 நிமிஷம், 15 நிமிஷம், அல்லது ஒரு 20 நிமிஷம் உட்கார்ற அளவுக்கு நம்ம எது சௌகரியமோ அந்த ஆசனத்தில் நம்ம வந்து உட்காந்துக்கலாம். இது வந்து சுகாசனம்னு சொல்லுவாங்க. சும்மா சாதாரணமாக சமணங்கால் போட்டு நம்ம வந்து உட்காந்துருக்கோம். இந்த மாதிரி உட்காந்து நம்ம கண்ணை மூடி இப்படி கவனித்து பார்த்தீங்கன்னா நம்மளோட உடம்போட வெயிட் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தெரியும், கொஞ்சம் கனமாக இருக்கிற மாதிரி தெரியும். சாம்பிளுக்கு வேணால் நீங்கள் கண்ணை மூடி உட்காந்து உங்களோட உச்சந்தலையிலேருந்து உள்ளங்கால் வரைக்கும் உங்களோட உடல் எடை முழுவதுமே அப்படி கவனித்து பாருங்கள். எந்த மாதிரி எடை இருக்குதுன்னு கவனித்து பாருங்கள். எங்கெல்லாம் பிடிப்பு இருக்குது, எங்கெல்லாம் கனமாக இருக்குது அப்படிங்கிறத கவனித்து பாருங்கள். ஒரு டைம் கண்ணை மூடி கவனித்து பார்த்துட்டு அப்புறம் நான் கண்ணை திறந்து பயிற்சி சொல்கிறேன்.
இப்போ கண்ணை திறந்துக்கலாம். நம்மளோட எடையை வந்து கொஞ்சம் கனமாக இருக்கிற மாதிரி நமக்கு வந்து ஃபீல் ஆகும். இந்த பயிற்சி செய்ய செய்ய பார்த்திங்கன்னா அந்த உடம்போட எடை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறையிறத நீங்களே வந்து ஃபீல் பண்ண முடியும். அப்போ எப்படி அதை சரி பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல வந்துட்டு நம்ம உட்காந்துட்டு இந்த முதுகுத்தண்டு வந்து நேராக வைக்கணும். நல்லா வந்து இப்படி கூன் விழுந்து உட்காந்துருந்தோம்னா, யாரெல்லாம் உட்காந்துருக்கீங்களோ அவங்க நல்லா ஸ்ட்ரைட்டாக முதுகுத்தண்டு நல்லா நேராக வச்சு உட்காரணும். இது வந்து முதல் ஸ்டெப்பு. நேராக உட்காந்தோம்னாவே பார்த்தீங்கன்னா உடம்போட வெயிட் வந்து நமக்கு கொஞ்சம் கம்மியாகிற மாதிரி இருக்கும். முன்னாடி குமியும் போது பார்த்திங்கன்னா அந்த வெயிட் ஏதோ ஒரு இடத்துல போயிட்டு நமக்கு வந்து ஒரு அழுத்தத்தை கொடுக்கும். அதனால் வந்து இந்த ஸ்ட்ரைட் பண்ணிட்டிங்கனாவே நம்மளோட உடல் எடை எல்லாமே குறைஞ்ச மாதிரி நமக்கு வந்து உணர முடியும். அது இல்லாமல் அந்த சக்தி ஓட்டங்கள் மேலே கீழே எல்லா சக்கரம் 7 சக்கரங்களையும் சக்தி ஓட்டங்கள் மேலே கீழே போகும். அது இல்லாமல் எல்லா உடம்புங்களும் சக்தி ஓட்டங்கள் போகும். உடம்பு எங்கெல்லாம் வலி இருக்குது, நரம்பெல்லாம் இழுத்து பிடிச்சிருக்கோ அதெல்லாமே வந்து சரியாகும். இது நமக்கு வந்து ஏற்கனவே தெரிஞ்சதான், நேராக நிமிர்ந்து உட்காரணும் அப்படிங்கிறது. நிமிர்ந்து உட்காரும்போது மேக்ஸிமம் ஒரு 50% மேலே நம்மளோட உடல் எடை குறைஞ்சதாக நம்ம வந்து ஃபீல் பண்ண முடியும். இது கூட சின்ன சின்ன படிக்கட்டுகள் நம்ம சொல்லித்தரோம். அதை சேர்த்து பண்ணும்போது பார்த்திங்கன்னா இன்னும் ரொம்பவுமே நம்ம உடல் நிலை ரொம்ப ஒரு பஞ்சு மாதிரி ஆகிற மாதிரி நம்ம வந்து ஃபீல் பண்ண முடியும். சக்தி ஓட்டங்கள் எல்லா பக்கமுமே சுழற்சி ஆகிறதையும் கவனிக்க முடியும். இப்போ நிமிர்ந்து உட்காந்தாச்சு. இது எல்லாத்துக்குமே தெரிஞ்சது. எல்லாருமே சொல்லுவாங்க, நிமிர்ந்து உட்காரு, கூன் போட்டு உட்காராத அப்படின்னு சொல்லுவாங்க. அவன் நிமிர்ந்து இப்படி உட்காந்தாச்சு. இப்போ நிமிர்ந்து உட்கார்ந்தது மட்டும் இல்லாமல் அடுத்து என்ன பண்ணோம்னா, இப்போ வலது பக்கம் இடது பக்கம் அந்த வெயிட்டை வந்து பேலன்ஸ் பண்ணுறோம். எப்படி நம்ம கைத்து மேலே நடக்கிறவங்க வலது பக்கம் இடது பக்கம் அந்த கையில் வச்சுக்கிற குச்சியை லைட்டாக அப்படி பேலன்ஸ் பண்ணி நடக்கிறாங்க இல்லைங்களா? அப்போ ஒரு பக்கத்து திடீர்னு அதிகமாயிரும், ஒரு கம்மியாகும் போது கையில் இருக்கக்கூடிய அந்த குச்சியை வச்சு பேலன்ஸ் பண்ணி கொண்டு போகிறாங்க இல்லைங்களா? அதே மாதிரி நம்ம என்ன பண்ணோம்னா, நம்ம சரியாக உட்காந்துருக்குமா, இன்னும் கொஞ்சம் ஃபைன் டியூன் பண்ணணும் அப்படின்னு என்ன பண்ணோம்னா, அப்போ அந்த வலது பக்கமாக லைட்டாக கொஞ்சமாக சரிஞ்சு பார்க்கணும். உடம்ப இந்த ஷோல்டர் வந்து லைட்டாக இப்படி சரிஞ்சு கொஞ்சம் பார்க்கணும். அப்போ வந்து கனமாக இருக்குதா லேசாக இருக்குதா, இப்படி நேராக உட்காந்துருக்கும் போது இருக்கிற விட கொஞ்சம் ரைட் சைடு சரிஞ்சும் போது இன்னும் கனம் அதிகமாகதா இல்லை வந்து லேசாக தான் பார்க்கணும். கனம் அதிகமாகச்சுன்னா திருப்பியும் நேராக வந்து கரெக்டாக கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். அது சரியணுங்கிறதுக்காக ரொம்ப இப்படி சரிஞ்சு போகிறது கிடையாது. சும்மா 1 mm 2 mm ஒரு சென்டிமீட்டருக்குள்ளே நம்ம லைட்டாக கொஞ்சம் சரிஞ்சு பார்க்கும்போது நமக்கு தெரியும் உடம்பு வெயிட்டு கனமாக இருக்குது, இல்லை இன்னும் கொஞ்சம் லேசாக இருக்குன்னா அந்த பொசிஷனில் கொஞ்சம் போய் நின்றுக்கணும். இப்போ லைட்டாக கொஞ்சம் சரியிறேன். அப்போ சரியும் போது வலது பக்கமாக சரியும் போது அங்கே போகும்போது எனக்கு வந்து நல்லா இருக்குன்னா அதுதான் வந்து கரெக்டான பொசிஷன். இப்போ இது வந்து நான் நேராக இருக்குன்னு நினைக்கிறேன். ஆனால் இங்கே வந்து எனக்கு உடம்பு வந்து கனமாக இருக்குன்னா இதுக்கு சரியான பொசிஷன் கிடையாது. அப்போ எந்த பொசிஷன் போனீங்கன்னா உங்களுக்கு வந்து நல்லா இருக்குதோ இதமாக இருக்குதோ அதுதான் வந்து சரியான பொசிஷன். அப்படியே வலது பக்கமாக நான் கண்டுபிடிச்சாச்சு. நம்ம அதே மாதிரி இடது பக்கமும் லைட்டாக அப்படி கொண்டு போய் பார்க்கணும். இடது பக்கமாக உடம்பை சரித்து பார்க்கும்போது கொஞ்சமாக 1 mm 2 mm 1 சென்டிமீட்டருக்குள்ளே நம்ம வந்து லைட்டாக அப்படி சரித்து பார்க்கும்போது திருப்பியும் வந்து நமக்கு வந்து உடம்போட கனம் வந்து கம்மியாகும். உடம்புல எங்காவது வலி இருந்ததுன்னா அந்த வலியெல்லாம் சரியாகிற மாதிரி ஒரு ஃபீல் கிடைக்கும். அப்போ எங்கே போகும்போது அந்த பொசிஷன் வந்து கரெக்டாக இருக்குதோ அந்த பொசிஷனில் நிறுத்திக்கலாம். அப்புறம் கொஞ்சம் லைட்டாக வலது பக்கமும் இடது பக்கமும் லைட்டாக அப்படி அட்ஜஸ்ட் பண்ணி பார்க்கணும். இப்போ எந்த இடத்துக்கு போகும்போது உங்களுக்கு கொஞ்சம் இதமாக இருக்குதோ அந்த பொசிஷனில் வந்து நம்ம ஸ்டாப் பண்ணி நிறுத்தணும். அதே மாதிரி உடம்போட வெயிட்டை வந்து கொஞ்சம் முன்னாடியும் பின்னாடியும் அதே மாதிரி கொண்டு போகணும். ஸோ வலது பக்கம் இடது பக்கம் போயாச்சு. ரெண்டாவது முன்னாடி பின்னாடி கொண்டு போகணும். உடம்பு கொஞ்சம் முன்னோக்கி லைட்டாக நகர்த்தி விடணும். அதுக்கு நகர்த்தினா இப்படி இவ்வளோ தூரம் வர வேண்டியதில்லை. சும்மா ஜஸ்ட்டு ஒரு எம்எம் கணக்காக முன்னாடி கொண்டு வந்து பார்க்கணும். இப்போ எந்த இடத்துக்கு கொண்டு வரும்போது உங்களுக்கு வந்து கொஞ்சம் இதமாக இருக்குது, உடம்பு வெயிட் கம்மியாக இருக்குது, வலியெல்லாம் இல்லாமல் இருக்குது அப்படிங்கிறத பார்க்கணும். அதாவது திருப்பி வந்து நேராக கொண்டு வந்து அட்ஜஸ்ட் பண்ணணும். அப்படியே முன்னாடியும் பின்னாடி கொண்டு வந்து கொஞ்சம் லைட்டாக அப்படியே ஷேக் பண்ணிங்கன்னா ஏதோ ஒரு இடத்துல வந்து உங்களுக்கு நல்லா ஒரு இதமான ஒரு ஃபீல் கிடைக்கும். அதே மாதிரி கொஞ்சம் பின்னாடியும் லைட்டாக பின்னாடி போயிட்டு முன்னாடி கொண்டு வந்து அந்த நம்மளோட பாடியை அட்ஜஸ்ட் பண்ணி கொண்டு வந்தோம்னா அதுலேயே வந்து நமக்கு வந்து இந்த பொசிஷன், அதாவது இந்த ஷோல்டர் பொசிஷன் வந்து உடம்பு உட்காந்துருக்க பொசிஷன் எவ்வளோ தூரம் முன்னாடி போகணும், அது எவ்வளோ தூரம் பின்னாடி வரணும், எது கரெக்டான பொசிஷனுங்கிறது நமக்கு வந்து கிடச்சிரும். அப்போ கொஞ்சம் லைட்டாக அப்படி ஷேக் பண்ணி பார்த்தோம்னா நமக்கு வந்து தெரிஞ்சிடும். இப்போ வலது இடது பார்த்தாச்சு, அதேமாதிரி முன்னாடி பின்னாடிங்கிறது பார்த்தாச்சு. அதுக்கப்புறம் இன்னும் நல்லா வந்து இந்த இடுப்பு வந்து கர்வு, முதுகு தண்டெலும்பு இப்படி வளைவாக இருக்கும், இந்த பின்னாடி இந்த வளைவாக இருக்கும். அதை வந்து இன்னும் கொஞ்சம் நல்லா நிமித்தி மேலே கொண்டு வந்து பார்க்கணும். அதுக்கப்புறம் கொஞ்சம் லைட்டாக ஃப்ரீ பண்ணி பார்க்கணும். கொஞ்சம் லைட்டாக ஃப்ரீயாக, ரொம்ப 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 இப்படி கிடையாது, நல்லா நிமித்தி உங்களுக்கு நல்லா இருக்குதா, உடம்புக்கு நல்லா இருக்குதா, இதமாக இருக்குதா, வெயிட் கம்மியான மாதிரி தெரியுதா அப்படின்னு பார்க்கணும். அதுமாதிரி கொஞ்சம் லைட்டாக கொஞ்சம் கீழே இறக்கி ஒரு எம்எம் கணக்காக கொஞ்சம் கீழே இறக்கி அது நல்லா இருக்குதா அப்படிங்கிறத பார்க்கணும். ரொம்ப இப்படி கீழே குமிஞ்சிட்டு நல்லா இருக்குன்னு சொல்லக்கூடாது. முடிஞ்ச கொஞ்சமாக ஒரு எம்எம் கணக்கில் கீழே இறக்கி அதை வந்து அட்ஜஸ்ட் பண்ணி நம்ம பார்க்கணும். அப்போது பல விதங்களில் பார்க்குறோம். நேராக வந்து முதுகுத்தண்டு நேராக வச்சு பார்க்குறோம், வலது பக்கம் இடது பக்கம் வந்து பேலன்ஸ் பண்ணி பார்க்குறோம், முன்னாடி பின்னாடி பேலன்ஸ் பண்ணி பார்க்குறோம். முதுகுத்தண்டை இன்னும் நல்லா ஸ்ட்ரைட்டு மேலே இழுத்த மாதிரி கொண்டு வந்து அதை வந்து பேலன்ஸ் பண்ணி பார்க்குறோம். அடுத்தது இந்த ஷோல்டர் லெவல், ஷோல்டரையும் அதே மாதிரி முன்னாடி பின்னாடி நகர்த்தி அதை வந்து அட்ஜஸ்ட் பண்ணி பார்க்கணும். அதுக்கு அடுத்தது கடைசியாக வந்து இந்த கையோட பொசிஷன், கை இந்த மாதிரி வச்சுருக்கோம் அப்படின்னா இந்த பொசிஷன்லாம் நல்லா இருக்கா, இல்லை கொஞ்சம் உள்ளே கொண்டு வந்தோம்னா அந்த வெயிட் வந்து இன்னும் கொஞ்சம் பேலன்ஸ் ஆகுதா அப்படின்னு பார்க்கணும். இல்லை இன்னும் கொஞ்சம் உள்ளே வந்தால் கம்மி நல்லா இருக்குதா, இன்னும் கொஞ்சம் உள்ளே வந்தால் நல்லா இருக்குதா, இல்லை கொஞ்சம் வெளியே வச்சா நல்லா இருக்குதா. இப்போ இந்த இது கையை அட்ஜஸ்ட் பண்ணிங்கன்னா இதிலிருந்தும் கூட நீங்கள் ரொம்ப ரொம்ப ஃபைன் டியூன் ஆகி நமக்கு வந்து அந்த உடம்போட வெயிட் வந்து கம்மியாகிறத ஃபீல் பண்ண முடியும். இத்தனையும் வந்து நம்ம வந்து செய்ய போகிறோம். கண்ணை மூடி வந்து செய்ய போகிறோம். கூடவே ஒரு மூச்சு பயிற்சியோட சேர்ந்து செய்ய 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 பார்த்திங்கன்னா நம்மளோட உடம்பு எடை வந்து ரொம்ப ரொம்ப அப்படி குறைவாகி ஏதோ ஒரு சின்ன ஒரு புள்ளியில் வந்து நம்ம முழு எடையும் உட்கார்ற மாதிரி தெரியும். அதுக்கு சின்னதாக நம்ம குழந்தைகள் வந்து பார்த்திங்கன்னா சின்ன வயசு பசங்க டாய்ஸ் ஒன்று வந்து விளையாடுவாங்க. சின்ன கூம்பு மாதிரியான ஒரு பொருள் இருக்கும். அது மேலே ஒரு பொம்மை, அதாவது ஒரு கழுகு பொம்மை மாதிரி ஒன்று இருக்கும். அது ரெண்டு பக்கம் இப்போ ரெக்கை விரித்து இருக்கிற மாதிரி இருக்கும். அதோட வாய் மூக்கு வந்து பார்த்திங்கன்னா அது வந்து இந்த இடத்துக்கு வந்து இந்த கூமாச்சி மாதிரி இருக்கக்கூடிய அந்த இடத்துல ஒட்டி இருக்கும். மற்ற எல்லாமே அந்த இறகு எல்லாமே அப்படி பறந்த மாதிரி வெளியே அந்த இந்த பாயிண்ட் எங்கே உட்காந்துருக்குதோ அதுலேருந்து ஃபுல்லாமே வெயிட் எல்லாமே வெளியே இருக்கும். அது எப்படி அதை நிற்க முடியும்? லைட்டாக தட்டி விடணும்னா லைட்டாக அப்படி அப்படி ஆடுற மாதிரி ஆகும். ஆனால் கீழே விழுகாது. ஒரே ஒரு சின்ன ஒரு புள்ளியில் அந்த பொம்மை வந்து அதில் வந்து இருக்கும்.
அப்போ அந்த ஒரு அதை பேஸ் பண்ணி தான் நம்ம வந்து இந்த பயிற்சி பண்ணுறோம். அதே மாதிரி தஞ்சாவூர் பொம்மை நம்ம பார்த்துருப்போம். அதை தட்டி விட்டோம்னா அப்படியே ஆடிட்டு திருப்பி வந்து பேலன்ஸ் பண்ணி ஒரு இடத்துல வந்து நிற்கும். இதெல்லாமே வந்து புவியீர்ப்பு மையத்தை பேஸ் பண்ணி செய்யக்கூடிய விஷயங்கள். அதே மாதிரி நம்ம உடம்பை வந்து இந்த புவியீர்ப்பு மையத்தை நோக்கி கரெக்டாக அந்த பொசிஷனில் வைக்கும்போது பார்த்திங்கன்னா அத்தனை நோய்களும் நமக்கு வந்து குணமாகும். சக்தி ஓட்டங்கள் மூலாதாரத்துலேருந்து சகஸ்ராரம் வரைக்கும் சக்தி ஓட்டங்கள் போகும். உடம்பு ஒவ்வொரு செல்லுக்குமே வந்து சக்தி ஓட்டங்கள் பரவுறதை நம்ம வந்து ஃபீல் பண்ண முடியும். சரி, வாங்க தியானத்துக்கு போய்க்கலாம். நம்ம வந்து தயார் பண்ணிக்கலாம். கண்கள் மூடிக்கலாம். கைகளை சும்மா ஓப்பனாக வச்சுக்கலாம். சும்மா சாதாரணமாக உட்காருங்க. கண்கள் மூடிக்கலாம். மெல்லமாக மூச்சு காற்று இழுத்து மெல்லமாக மூச்சு காற்று விடுவோம். இன்னொரு முறை மெல்லமாக மூச்சு காற்று இழுத்து மெல்லமாக மூச்சு காற்று விடுவோம். இப்போ முதுகுத்தண்டு நேராக வச்சுக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு முதுகுத்தண்டு நேராக வச்சு நம்மளோட உடல் எடையை வந்து கவனிப்போம். உடல் எடை எந்த மாதிரி இருக்குது, நார்மலாக இருந்ததுக்கும் இப்போ முதுகுத்தண்டு நேராக வச்சதுக்கப்புறமா உடல் எடை எந்த அளவுக்கு மாறுது, உடம்புல வலிகள் எப்படி மாறுது, இதமாக இருக்குதா அப்படிங்கிறத நம்ம உணர்ந்து பார்ப்போம். கொஞ்சம் வித்தியாசம் தெரியும் உங்களுக்கு. உடல் எடை கொஞ்சம் குறையிறதும் உடம்புல கூடிய வலிகள் கொஞ்சம் குறையிறதையும் நம்ம உணர முடியும் நிமிர்ந்து உட்காரும்போது. திரும்பி ஒரு முறை மூச்சு காற்று இழுத்து மூச்சு காற்றை விடுவோம். இன்னொரு முறை. இப்போ உடம்பை வலது பக்கமாக மெல்லமாக சரித்து நம்ம பார்ப்போம். உடல் எடை அதிகரிக்குதா இல்லை லேசானமாக இருக்குதான்னு. ஒரு எம்எம் கணக்காக, அதிகபட்சம் ஒரு சென்டிமீட்டருக்கு ரொம்ப மேலே அதிகமாக சரிய வேண்டாம். லைட்டாக வலது பக்கமாக சரிஞ்சு நம்ம முழு எடையும் உணர்ந்து பார்ப்போம். திருப்பி நேராக வரணும். இப்படி வலது இடது போகும்போது எந்த பொசிஷனில் உங்களுக்கு வந்து உடல் எடை லேசாகுதோ அந்த பொசிஷனில் ஸ்டாப் பண்ணி வைக்கலாம். அதே மாதிரி இடது பக்கமாக கொஞ்சமாக சரிஞ்சு திருப்பி நேராக வரணும். உடலை இடது பக்கமாக மெல்லமாக சரிக்கணும். திருப்பி நேராக வரணும்.
இப்போது வலது இடது ரெண்டு பக்கமாக சரிக்கணும். வலது பக்கமாக சரிக்கணும், திருப்பி இடது பக்கமாக சரிக்கணும், நேராக வரணும். அப்போ இந்த வலது இடது நேராக இருக்கக்கூடிய அந்த பொசிஷனில் ஏதோ ஒரு பொசிஷனில் வந்து நமக்கு உடம்பு வெயிட் வந்து ரொம்ப லேசாக இருக்க மாதிரி தெரியும். அந்த பொசிஷனில் நம்ம ஸ்டாப் பண்ணி நிறுத்துவோம். திருப்பி ஒரு முறை மூச்சு காற்று இழுத்து மூச்சு காற்று விடலாம். மீண்டும் ஒரு முறை மூச்சு காற்று இழுத்து மெல்லமாக வெளியிடுவோம். இப்போது இன்னும் நம்மளோட உடல் எடை குறைவானதை நம்ம வந்து உணர முடியுது. உடம்புல அங்கங்கே இருக்கக்கூடிய வலிகள் குறையுது. அங்கங்கே நரம்புகள் இழுத்து பிடிச்சது எல்லாமே வந்து சரியாகுது. கொஞ்சம் இதமாக உணர முடியுது. இப்போ உடலை கொஞ்சம் முன்னாடி எம்எம் கணக்காக ஒரு ஒரு சென்டிமீட்டர் வரைக்கும் முன்னாடி கொண்டு போய் பார்க்கணும். அதே மாதிரி நேராக வரணும். அதே மாதிரி உடம்பை கொஞ்சம் பின்னாடி சரித்து பார்க்கணும். திருப்பி நேராக வருவோம். திருப்பி முன்னாடி கொண்டு போவோம். நேராக வருவோம். திருப்பி மெதுவாக பின்னாடி கொண்டு போவோம். இப்படி முன்னாடி பின்னாடி நீங்கள் கொண்டு வந்து பார்க்கும்போது பார்த்திங்கன்னா ஏதோ ஒரு புள்ளியில் நமக்கு உடம்பு எடை இன்னும் கூட கொஞ்சம் குறைவான மாதிரி இதமான மாதிரி நம்ம உணர முடியும். அந்த கரெக்டான அந்த புள்ளியில் நம்ம கொண்டு வந்து உடம்பை ஸ்டாப் பண்ணி நிறுத்துவோம். மெல்லமாக மூச்சு இழுத்து மெல்லமாக மூச்சு விடலாம். இன்னொரு முறை. இப்போது முதுகெலும்பை இன்னியும் நேராக்குவோம். முதுகுத்தண்டை இன்னும் நேராக ஆக்கி இன்னும் கொஞ்சம் நல்லா நிமிர்ந்து உட்காருவோம். எவ்வளோ முடியுமோ நல்லா முதுகுத்தண்டை உயர்த்தி உட்காருவோம்.
கொஞ்சம் முதுகுத்தண்டை லேசாக லூஸாக்கி கீழே கொண்டு போகணும். ரொம்ப கூடக்கூடாது. ஜஸ்ட் ஒரு எம்எம் கணக்காக ஒரு சென்டிமீட்டருக்குள்ளே முதுகு லைட்டாக லூஸ் பண்ணணும். அதேமாதிரி நல்லா உயர்த்தி மேலே கொண்டு வரணும். திருப்பி மெதுவாக முதுகுத்தண்டை கீழே இறக்குவோம். இந்த மாதிரி செய்யும்போது ஏதோ ஒரு பொசிஷனில் உங்களுக்கு நல்லா இதமாக இருக்கும். உடம்போட வெயிட் கம்மியான மாதிரி இருக்கும். உடம்பு வலிகள் குறைஞ்ச மாதிரி இருக்கும். அந்த பொசிஷன் என்னங்கிறது நம்ம உணர்ந்து பார்ப்போம். அந்த ஒரு கரெக்டான ஒரு பொசிஷனில் நம்ம ஸ்டாப் பண்ணி நிறுத்தலாம். மேலே கீழே போக வேண்டாம். மெல்லமாக மூச்சு இழுத்து மெல்லமாக மூச்சிடுவோம். இன்னொரு முறை. இப்போது தோள்பட்டையை ரெண்டு தோள்பட்டையும் மெல்லமாக மேலே தூக்கணும், மெல்லமாக கீழே இறக்கணும். அதுமாதிரி மெல்லமாக மேலே தூக்கணும், மெல்லமாக கீழே இறக்கணும். ஒரு எம்எம் கணக்காக நம்ம லைட்டாக ஷோல்டர் மேலே ஏற்றி கீழே இருக்கும்போது ஏதோ ஒரு பொசிஷனில் நமக்கு ரொம்ப இதமாக ஃபீல் பண்ண முடியும். அந்த இதமான கனமில்லாத அந்த இடத்துல கொண்டு வந்து நம்ம நிறுத்திடலாம். மெதுவாக மூச்சு இழுத்து மெதுவாக மூச்சு விடுவோம். மீண்டும் ஒரு முறை. இப்போ இறுதியாக நம்மளோட கைகள் தொடை மேலே வச்சுருக்கிறோம். இந்த கைகளை கொஞ்சம் வெளி பக்கமாக கொண்டு போய் பார்க்கணும். உடம்போட எடை குறையுதா கூடுதா இல்லை பேலன்ஸ் ஆகுதா அப்படிங்கிறத. அதே மாதிரி கைகளை கொஞ்சம் உள்ளே இழுத்துக்கலாம். முழங்கையை அந்த முதுகுப்புறமாக கொஞ்சம் உள்ளிழுத்து வச்சு பார்க்கலாம். எந்த ஒரு பொசிஷனில் உங்களுக்கு உடம்போட எடை பேலன்ஸ் ஆகுது, உடம்போட எடை தெரியாமல் இருக்குது, ரொம்ப இதமாக இருக்குதோ அந்த பொசிஷனில் நீங்கள் கையில் முன்னாடி கொண்டு போய் பின்னாடி கொண்டு வச்சு நீங்கள் செக் பண்ணிவிட்டு எந்த பகுதியில் கரெக்டாக வரும்போது உங்களுக்கு நல்லா இருக்குதோ அந்த பொசிஷனில் கைகளை வச்சுக்கலாம். தொடை மேலே திருப்பவும். திருப்பி மூச்சு காற்று மெல்லமாக இழுப்போம். மூச்சு காற்று மெல்லமாக விடுவோம்.
மீண்டும் ஒரு முறை. இப்போது எல்லா திசைகளிலிருந்தும் நம்ம உடம்பு எடை வந்து சரியான விதத்தில் ஒரு புள்ளியில் வந்து குவிச்சிருக்கிறோம். ஆனால் இப்போ வந்து நமக்கு வந்து உடம்போட எடை ரொம்ப ரொம்ப குறைவாக தெரியுது. உடம்புல அங்கங்கே இருந்த வலிகள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறையுது. உடம்புல கூடிய பிடிப்புகள், தசை பிடிப்புகள், நரம்பு பிடிப்புகள் ஒவ்வொன்றா விடுபடுறதை நம்ம உணர முடியுது. உடம்பு ரொம்ப லேசாக இருக்குது. இதே பொசிஷனில் சிறிது நேரம் அமர்ந்திருப்போம். உச்சந்தலை முதல் உள்ளங்கால் வரை உடல் முழுவதையும் கவனிப்போம். உடல் முழுவதும் சக்தியோட்டம் தடையின்றி பாய்கிறது. நம் உடல் எடை முழுவதையும் ஒரு புள்ளியில் குவித்து இந்த தரைகள், இந்த பூமியில் நாம் வைத்திருக்கிறோம். உடம்பு மிகவும் மென்மையாக இருக்கிறது. உடல் முழுவதும் சக்தியோட்டம் பாய்கிறது.
உடல் முழுவதையும் கவனிப்போம். மெதுவாக தியானத்தை நிறைவு செய்ய போகிறோம். கண்கள் மூடிய நிலையில் இருக்கட்டும். கைகளை எடுத்து நல்லா உரசி கண்ணு மேலே வச்சு உள்ளங்கையை கண்ணுக்கு முன்னாடி கொண்டு வந்து அதில் பார்வை பார்த்து தியானத்தை நிறைவு செஞ்சுக்கலாம். வாழ்க வளமுடன். இந்த மாதிரி தியானம் நம்ம தினசரி செய்யும் போது பார்த்திங்கன்னா அந்த சக்தி ஓட்டங்கள் தடை இல்லாமல் எல்லாருக்கும் போகும். பொதுவாகவே நம்ம வந்து நிமிர்ந்து உட்காரலாம். நிமிர்ந்து உட்கார்றது கூட நான் சொன்ன மாதிரி ஒவ்வொரு ஸ்டெப்பாக நீங்கள் அந்த உடம்பை வந்து கரெக்ட் பண்ணால் இன்னும் ஃபைன் டியூன் ஆகி நமக்கு வந்து பார்த்திங்கன்னா உடம்போட எடையே இல்லாத அளவுக்கு நமக்கு மாற்றங்கள் வரும். சக்தி ஓட்டங்கள் நல்லா வந்து எல்லா பகுதிக்கும் போகும். நீங்கள் மற்ற வேலைகள் செய்யும் போதும் இந்த மாதிரி நம்ம உட்காந்து வேலை செய்யலாம். ஒரு டிவி பார்க்குறீங்க, ரிலாக்ஸாக உட்காந்துருக்கீங்க அப்படின்னா கூட அதை உட்காரும்போது அந்த உங்களோட உடம்பு எடையை அட்ஜஸ்ட் பண்ணி கரெக்டாக ஒரு புள்ளியில் குவிக்கிற மாதிரி நம்ம பார்த்தோம் அப்படின்னாவே நமக்கு சக்தி ஓட்டங்கள் எல்லா பக்கமும் தடை இல்லாமல் போகும். இப்போ இந்த மாதிரி ஒரு பக்கம் இப்படி சரிஞ்சு ஒரு இப்படி இப்படி செஞ்சு பார்க்குறது, இல்லாட்டி ஒரு பக்கமாக சரிஞ்சு பண்ணும்போதுனா அந்த சக்தி ஓட்டங்கள் வந்து நமக்கு வந்து தடையாகும். அதை சரி பண்ணுறதுக்காக தான் இந்த பயிற்சி வந்து நம்ம பண்ணியிருக்கோம். தொடர்ந்து செய்ய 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 வந்து பார்த்திங்கன்னா இன்னுமே நிறைய நன்மைகள் கிடைக்கும். நம்ம ஒரு தியானம் அறிமுகப்படுத்தும் போது ஒரு நாள் மட்டும் செஞ்சுட்டு அப்புறம் விட்டுறாங்க. அப்படிங்கும்போது அவரோட மேலோட்டமாக அப்போ தான் அது புரியக்கூடிய தன்மை ஏற்படும். அப்போ தான் அங்கே உடம்புல செயல்பட ஆரம்பிக்கும். இது தொடர்ந்து ஒரு குறைஞ்ச ஒரு 7 நாளாவது நம்ம செய்யும் போது பார்த்திங்கன்னா அதோட முழு பலனையும் நமக்கு வந்து அனுபவிக்க முடியும். இது மாதிரி பல நல்ல ஒரு பயனுள்ள தியானத்தை நம்ம அடுத்த ஒரு நிகழ்ச்சியில் நம்ம வந்து சந்திப்போம். வாழ்க வளமுடன்.